இருங்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கடுத்ததாக பாதையில் இருக்கும் போது எங்களுக்கு தேவைப்படக்கூடிய இன்னொரு விஷயம்தான், ரோடோட பக்கத்தில் எங்களோட வீடு அல்லது எங்களுடைய கடைகள் இருந்தால் நாங்கள் எப்படி ரோடோடு நடந்து கொள்ளணும், நாங்கள் எப்படி பாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். முதலாவது எங்களுடைய வீடுகள் கட்டும் போது, பொதுவாக முனிசிபல் ஏரியாகளில் வீடுகள் கட்டும் போது ரோடுக்கு பதினஞ்சு அடி விட்டு தான் பின்னுக்கு தான் வீடை கட்டணும். ஏன்னா ரோட் டெவலப்மெண்ட் என்பது காலத்துக்கு காலம் நடக்கும். அதற்காக பதினஞ்சு அடி விட்டு என்ன செய்வாங்க, வீடு கட்ட சொல்லுவாங்க. எங்கட வந்து ஏர்பன் ஏரியான்றனால சில வேளை ஒரு பத்து அடி அஞ்சு அடின்னு ஒரு ஏதாவது சட்டங்கள் இருக்கலாம். நாங்கள் கட்டாயம் வீடு ஒன்று கட்டுவதற்கு முன்னால் எங்கட பிரதேச சபையோ அல்லது பிரதேச செயலகமோ இவங்கள்ட்ட நாங்கள் கட்டாயம் போகணும். ஏண்ட வீடு ஏண்ட காணி இந்த இடத்துல இருக்குது, நான் இந்த இடத்துல வீடு கட்ட போகிறேன், எனக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, நான் ரோடுக்கு எவ்வளோ எத்தனை அடி விடணும், ஏண்ட வீடை நான் எவ்வளோ கட்டலாம், எவ்வளோ அவசரத்துக்கு கட்டலாம், ஏண்ட சுற்றி வர இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நான் வலது பக்கத்தில் எவ்வளோ இடம் இடம் விடணும், இடது பக்கத்தில் எவ்வளோ விடணும், முக்கியமாக பின்னுக்கு எவ்வளோ விடணும், இதெல்லாம் சட்டத்தில் இருக்கக்கூடிய விடயங்கள். இது எங்களுடைய நலவுக்காகவும் எங்களுடைய பக்கத்து வீட்டு நலவுக்காகவும் எங்களுடைய ஊர் பாவிக்கக்கூடிய பாதையின் நலவுக்காகவும் போட்டிருக்கக்கூடிய சட்டங்கள். ஆனால் எங்களோட ஊரில் என்ன நடைமுறையில் இருக்குது என்று சொன்னால், இந்த ஊரில் எப்படியோ தெரியாது, எங்கேயாவது ஒரு ரோடொண்டு அரசாங்கம் செய்ய போகுதுன்னு கேள்விப்பட்ட உடனே தாப்பை கட்டிடுவோம். சரியா எங்களோட போர்டரில் பிடிச்சி என்ன செஞ்சிருவோம், தாப்பை கட்டுறோம். ஏன் ஏண்ட காணியால் ஒரு அடியும் சதக்கா செய்கிறதுக்கு நான் ரெடி இல்லை. எனக்கு மறுமையில் நன்மை இல்லாட்டி பரவாயில்ல, எனக்கு மறுமையில் எந்த ஒன்றும் இல்லாட்டி பரவாயில்ல, இந்த உலகத்தில் எனக்கு இந்த ஒரு அடி முக்கியம். சில நேரம் பா ரோட்டுக்குன்னு என்ன செய்வோம், ஒரு மூணு அடியோ ஒரு அடியோ ரோடுக்கு இடம் விட்டு தாப்பையை கெட்டியிருப்போம். ஆனால் அதுக்கு பின்னுக்குள்ள அந்த ஒரு அடியை ரெண்டு அடியை விட்டு கொடுக்க மனசில் அங்கே ஒரு பூ பாத்தி உண்டோ அல்லது அங்கே எங்களுக்கு ஏதாவது தேவையான உண்டோ என்ன செஞ்சிருவோம், வச்சிருவோம். சதக்காவுக்காக இன்றைக்கு நாங்கள் இந்த உலகத்தில் எங்களோட ரோட்டுக்காக ஒரு ஒரு அடி கொடுத்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு அந்த ரோட் பாவிக்கப்படுமாக இருந்தால் உலகம் அழியும் வரைக்கும் மக்களுக்கு கொடுத்த அந்த சதக்காவுக்காக நன்மை எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து கொண்டே இருக்கும். எங்களோட அந்த அக்கௌண்ட் எங்களுக்கு விளங்குறது இல்லை, அந்த அக்கௌண்ட் எங்களுக்கு விளங்குறது இல்லை, அங்கே சேவிங்ஸில் வந்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு விளங்குது இல்லை. அதனால் அதற்கு கொடுக்க நாங்கள் ரெடி இல்லை. நாங்கள் இன்று வீடு கட்டும் போது இந்த இடத்துல ரோட் வரும், இன்னும் பத்து வருஷத்துல நூறு வருஷத்துலையும் வரலாம், நான் இடமுட்டு கட்டுவோம், இது என் கபருக்கு நன்மையாக வரும் என்ற உணர்வு வருமாக இருந்தால் ஒரு அடி என்ன பத்து அடி விட்டுறதுக்கும் மனசு வரும். ஏன்? என்னுடைய காணியை விட என்னுடைய மறுமையில் கிடைக்கக்கூடிய அந்த காணியும் வீடும் எனக்கு பெருமதியானது. இந்த உணர்வு இருந்தால் இது வரும்.
எனவே கட்டாயமாக ரோடோட பக்கத்தில் வீடு கட்டுறோமா, இந்த விஷயங்களை நாங்கள் கவனிச்சு கொள்ளணும். ரோட்டை பிடிச்சி வீடு கட்டுறது, ரோட்டுக்காக உடு உட்டு வீடு கட்டுறதுன்றதுக்கு மேலதிகமாக இன்னொரு பக்கம் இருக்குது, ரோட்டை பிடிச்சி வீடு கட்டுறது. இது பாவம், இது மிகப்பெரிய பாவம். இது ஒரு மனிதனுக்கு செய்யக்கூடிய பாடம் பாவம் அல்ல, முழு ஊருக்கும் செய்யக்கூடிய அநியாயம், முழு ஊருக்கும் செய்யக்கூடிய பாவம். ஒரு தனி மனிதனுக்கு செய்கிற அநியாயம் அல்ல, முழு ஊருக்கும் செய்யக்கூடிய அநியாயம். ரோட்டை பிடிச்சி வீடு கட்டுறது, ரோட்டை பிடிச்சி கடை கட்டுறது, ஆத்தை பிடிச்சி கடை வீடு கட்டுறது, இன்றைக்கு எத்தனையோ ஊர்களில் நடக்குது. இவற்றை நாங்கள் செய்வோமாக இருந்தால் கட்டாயம் அல்லாஹ்விடம் பதில் சொல்ல வேண்டுமே. நாங்கள் எங்களோட ஊரில் உள்ள எல்லா மனுஷரையும் டிஸ்டர்ப் பண்றோம். சில நேரம் எங்களோட வீடு சரியா ரோட்டுக்கு வெளியே தான் இருக்கும், எங்களோட கூரை ரோட்டுக்கு வந்திருக்கும். அங்கனிக்கால ஒரு பெரிய வாகனம் போகும்போது அது டிஸ்டர்ப் ஆக இருக்கும். சில நேரம் எங்களோட கூரையோட தண்ணி ரோட்டுக்கு விட்டுருப்போம், எங்களோட சிங்க் தண்ணியை ரோட்டுக்கு விட்டுருப்போம். இதெல்லாம் சாதாரணமாக லேசான வேலையாக நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். எங்களுக்கு அழகாக ஊரில் கான்கள் போட்டு தந்திருக்கிறாங்க. அந்த கானில் என்னென்ன தண்ணிகள் வேஸ்ட் வாட்டர்ஸை நாங்கள் அனுப்பணும்னு யோசிச்சு எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அவற்றை யோசித்து வேலை செய்ய வேண்டும். அப்படியே மழை தண்ணியை என்ன செஞ்சிடுறோம், ரோடு கூட்டுறோம். அப்படியே எங்கள்கிட்ட சிங்க் தண்ணியை ரோடு கூட்டுறோம். சில வேளைகளில் மழை காலங்களில் எங்களுடைய ஊர்களில் ட்ரைனேஜ் தண்ணியையும் என்ன செஞ்சிடுறோம், அப்படியே ரோடுக்கு திறந்துட்டுறோம். நாளைக்கு அந்த ரோட்டில் நடந்து போகிற ஒரு மனிதர், அவருக்கு அதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு என்று சொன்னால், அந்த பாதையில் நடந்து செல்லக்கூடிய ஒரு மிருகம் அதனால் பாதிக்கப்படும் என்று சொன்னால், அங்கிருந்து வரக்கூடிய துர்வாடையால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொன்னால் அது மிகப்பெரிய பாவமாகிவிடும். இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிறது, லா தரர வலா திரார். என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு கெடுதி செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் செஞ்சிடவும் கூடாது, மக்களுக்கு கேடு நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் செஞ்சிடவும் கூடாது. அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. ஏண்ட கையால ஏண்ட வாயால எந்த ஒரு முஸ்லிமுக்கும் கேடு நடக்காட்டி நான் தான் உண்மையான முஸ்லிம் என்று எங்களுக்கு இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. எனக்கு என்ன நடக்கணும் என்று நான் விரும்புகிறேனோ இதே தான் மற்ற மனிதருக்கும் நடக்கணும் அப்படின்னு நான் விரும்பும் வரைக்கும் நான் ஈமான் கொண்டவனாக இருக்க முடியாது. என் வீட்டுக்கு யாராவது வேஸ்ட் வாட்டரை திருப்பிவிட்டா, என் வீட்டுக்கு யாராவது மழை தண்ணியை திருப்பி விட்டா, என் வீட்டுக்கு யாராவது ட்ரைனேஜ் தண்ணியை திருப்பி விட்டா, என் வீட்டில் யாராவது குப்பையை போட்டுட்டு போனா நான் ஏற்றுக்கொள்வேனா? ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இதே போலத்தான் மற்ற மனிதர்களுக்கும் நடக்கக்கூடாது என்று நான் உணரும் வரைக்கும் நான் ஈமான் கொண்டவனாக மாட்டேன். மக்களோடு நடந்து கொள்கிற விஷயத்தை ஈமானோடு இஸ்லாம் சேர்த்து சொல்லுது. அல்லாஹுவை நம்பினால், மறுமையை நம்பினால், மலக்குமார்களை நம்பினால், வேதங்களை நம்பினால், ரசூல்மார்களை நம்பினால், கலாகதிரை நம்பினால் ஈமான் என்று படித்திருக்கிறோம். ஆனால் இங்கே சொல்லுது, மற்ற மனுஷனுக்கு நீ செய்யும் போது ஒன்றை கவனித்துக்கொள், இது உனக்கு நடந்தா நீ விரும்புவியா?
இது எனக்கு நடந்தால் நான் விரும்புவேனா? அப்படி விரும்புகிற விஷயங்களை மட்டும்தான் மக்களுக்கு செய்யலாம். நான் எனக்கு எது நடக்கக்கூடாது என்று நினைக்கிறேனோ அது மற்றவங்களுக்கும் நடக்கக்கூடாது என்று நினைக்கும் வரைக்கும் நான் ஈமான் கொண்டவனாக இருக்க முடியாது. எவ்வளவு அழகான ஒரு வாழ்க்கை வழிகாட்டி.